நெல்லை வள்ளியூர் அருகே கார்கள் நேருக்கு நேர் மோதி 7 பேர் உயிரிழந்த விபத்து தொடர்பாக 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் விபத்துக்கான காரணத்தை நிகழ்விடத்திலிருந்து வழங்குகிறார் செய்தியாளர் ராஜு கிருஷ்ணா.
நெல்லை மாவட்டம் தளபதி சமுத்திரம், அதாவது வள்ளியூர் அருகே உள்ள தளபதி சமுத்திரத்தில் நேற்று மாலை 2 கார்கள் மோதி ஒரே குடும்பத்தை சேர்ந்த 6 பேர் உட்பட 7 பேர் பலியாகியிருக்கின்றனர். இந்த சோகமான சம்பவம் எப்படி நடந்தது என்பது குறித்து நாம் பார்க்கலாம். அதாவது கன்னியாகுமரி மதுரை தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் மிக முக்கியமான பகுதி இது ஆகும். இந்த சாலையில் எப்போதுமே கார்கள் அதிக அளவில் வந்து செல்லும், வேகமாக செல்லக்கூடிய பகுதியாகும். இப்போது நாம் நிற்கக்கூடிய பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை பகுதி. இந்த தேசிய நெடுஞ்சாலையில் ஒரு வளைவு மற்றும் சிறிய மேடு பகுதி உள்ளது. அதிவேகமாக வரக்கூடிய கார் வந்து இந்த பகுதிக்கு வரும்போது சரியான கவனத்துடன் ஓட்டினால் மட்டுமே விபத்து என்பது ஏற்படாமல் இருக்கும். நேற்று நடந்தது என்னவென்றால், மதுரையிலிருந்து இங்கு நெல்லை நோக்கி வந்து கொண்டு நாகர்கோவில் நோக்கி வந்து கொண்டிருந்த காரானது அதிவேகமாக வந்திருக்கிறது. அந்த கார் ஓட்டுநர் சிறிது கண் அசந்ததாகவும் அதனாலேயே இந்த விபத்து நடந்தது என்று போலீசாரின் முதல் கட்ட தகவல்கள் நமக்கு தெரிவிக்கின்றன. அந்த கார் இந்த பகுதியிலிருந்து எதிர் திசையில் வந்த கார் மீது மோதி அந்த காரில் இருந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் மிக பரிதாபமாக இறந்திருக்கின்றனர். இது குறித்து அந்த பகுதியில் இருந்து மீட்பு பணி செய்த சிதம்பர குமார் என்பவர் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் இது குறித்து விசாரிக்கலாம். சார், நேற்று என்ன நடந்தது அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சார், நேற்று ஈவினிங் வந்து ஒரு 4 மணி அந்த சமயம் இருக்கும். அந்த டைமில் இந்த ஒரு இனோவா கார் வந்து நான் இங்கேருந்து வருது, திருநெல்வேலியிலேருந்து நாகர்கோவில் போகுது. நாகர்கோவிலேருந்து திருநெல்வேலி நோக்கி ஒரு இன்னொரு கார், ஸ்விஃப்ட் கார் வருது. இதில் இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட் நடக்க மெயின் காரணமே இந்த இடம் வந்து ஒரு வளைவான பகுதி. ஏன்னா சாதாரணமாக ஒரு 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்தாலுமே இந்த இடத்துல மட்டும் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா கண்ட்ரோல் பண்ண அடுத்த செகண்ட் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அது பெண்ட் ஆயிடுது. அந்த பெண்ட் ஆகணும்னா இங்கேருந்து வண்டி வந்து அந்த சைடு இதாகி அதில் விபத்து ஆயிருக்கு. அது விபத்தில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தைங்க எல்லாருமே ஒரு பரிதாப நிலையிலான இடம். அதே போல் இந்த இடத்துக்கு வந்து நம்ம தேசிய நெடுஞ்சாலைத்துறை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த வளைவு பகுதியை வந்து ஒரு சரியான அமைத்து இந்த விபத்து இல்லாமல் இடத்த மாற்றணுமான்னு கேட்டுக்கொள்கிறோம்.
அதாவது இந்த பகுதியில் அடிக்கடி விபத்து ஏற்படுவதால் இந்த பகுதியில் தேசிய நெடுஞ்சாலைத்துறையினர் உடனடியாக ஆராய்வு செய்து அந்த விபத்து ஏற்படாத வண்ணம் சாலைகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை உள்ளது. அதுபோக இந்த பகுதியில் மேம்பாலம் ஒன்றும் அமைத்து கொடுக்க வேண்டும் என இந்த பகுதி மக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆகவே